ஒவ்வொரு முறை வாழ்க்கையில் விழும்பொழுது கூட ஒரு புனிதமான விஷயத்தை விதைத்து கொண்டிருக்கின்றோம். இந்த கணபதியினுடைய அருளால் வழிகளையும் எதிர்பாராத திருப்பங்களையும் நம் வாழ்க்கையில் காணப்போகின்றோம். இது தெய்வீக நேரம். இந்த கணபதியினுடைய வாக்கு உன் செவிகளில் இப்பொழுது கேட்டுக்கொண்டிருந்தால் உன் வாழ்க்கை மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி, திருப்பத்தை நோக்கி செல்ல தயாராகிவிட்டது. இன்னும் ஒரு சில மணி நேரங்கள் தான் இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் திடீர் திருப்பங்கள் வரப்போகின்றது. இது ஒரு சாதாரண நாள் கிடையாது, புனிதமான நாளினுடைய தொடக்கம். உன் மனதுக்குள் தோன்றுகின்ற அந்த ஒரு எண்ணம், உன் உள்ளத்தில் எழுகின்ற அந்த ஒரு பிரார்த்தனை, இவை இரண்டும் இணைந்து உன்னுடைய தலைவிதியை மாற்ற ஒரு அற்புதமான வாயில் இப்பொழுது திறக்கப் போகின்றது. திடீர் திருப்பமாக அது வரப்போகின்றது. நீ அறிந்திருக்க வேண்டியது எல்லாம் தெய்வீக நேரங்கள் எப்பொழுதும் நம்மால் கணிக்கப்படுவதில்லை. அவை வந்தவுடன் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகின்றது. அது என்னால் கணிக்கப்பட்டு இப்பொழுது அந்த நேரம் என்னால் குறிக்கப்பட்டிருக்கின்றது. கணபதி நம்முடைய எண்ணத்தில் எப்பொழுதும் நல்ல எண்ணத்தை விதைக்கின்றார் என்பதை தெரிந்து கொள். தாழ்த்தப்படாதே, தாங்கிக் கொள், திருப்பம் வரும் என்று. அந்த திருப்பம் என்பது திடீரென உன்னுடைய உயரத்துக்கு அழைக்கும் ஒரு வாய்ப்பு. நீ இன்று வரை காத்திருந்த அந்த வேலை, வரம்பற்ற வெற்றி, நீ எப்பொழுதும் கனவுகளில் வைத்திருந்த அந்த நலமுடைய வாழ்க்கை, இவை அனைத்திலும் இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் உன்னுடைய வாசல் வந்து சேரப்போகின்றது. இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் என்னவாகும் என்பதை நீ நம்பிக்கையுடன் எதிர்பார்த்து இரு. பக்தியோடு, அமைதியோடு, நிதானத்தோடு உன்னுடைய உள்ளத்தை தயாராக்கிக் கொள். நீ சந்தித்த தோல்விகள் அனைத்தும் உன்னை இந்த சுழற்சி வரை அழைத்து வந்திருக்கின்றது. எப்பொழுதும் வெற்றி தரும் வழிகளில் நாம் பயணிக்க முடிவது இல்லை. சில நேரம் வழி முடிந்தது போல தோன்றலாம். ஆனால் கணபதி அந்த முடிவில் கூட ஒரு புதிய தொடக்கத்தை உருவாக்குவேன். நாம் தோல்வியை முடிவாக எண்ணும் பொழுது அது உண்மையில் தெய்வீக எழுச்சிக்கு முன் தேவையான ஒரு அமைதிதான். அந்த அமைதி, அந்த பொறுமை நமக்கு உண்மையான நம்பிக்கையை தான் வளர்க்கின்றது. தொடருகின்ற ஒவ்வொரு நொடியிலும் உன்னுடைய மனம் இந்த வாக்கை கேட்கட்டும். என் வாழ்க்கை ஒரு பெரிய திருப்பத்தை அடைய போகின்றது, இது சத்தியம், இது கணபதியின் வாக்கு என்று மனமாற நம்பி இந்த வாக்கை நீ தொடர்ந்து கேள். உன் வாழ்க்கையில் திருப்பம் வரப்போகின்றது என்று சத்தியமாக இந்த கணபதி சொல்கின்றேன். வாழ்க்கை என்கின்ற இந்த அழகிய அனுபவம் நிறைந்த பயணத்தில் ஏற்றங்களும் இரக்கங்களும் இயல்பானவைதான். அதில் ஒரே ஒரு அருள்கணம் உன்னுடைய வாழ்க்கையின் அடையாளத்தையே மாற்றிவிடும். அந்த அருள்கணம்தான் இந்த ஒரு சில மணி நேரங்களில் உன் வாழ்க்கையில் பாய்ச்சப்பட இருக்கின்றது. நீ தயாராக இருக்க வேண்டும். மனதில் சந்தேகம் எதுவும் இல்லாமல் நம்பிக்கையின் தீபத்தை ஏற்றிக்கொண்டு அந்த நேரத்தை வரவேற்கவும் வேண்டும்.
மனிதனுடைய வாழ்வில் சில தருணங்கள் அவன் சிந்தனைகளை மாற்றிவிடும். அந்த மாற்றங்கள் அவனை தெய்வீக உணர்வுகளுக்கு அழைக்கும். இன்று உன்னுடைய வாழ்க்கையிலும் அந்த தருணம் இப்பொழுது எழுகின்றது. நீ போராடி வந்த அந்த ஆண்டுகள் இப்பொழுது வெற்றி மொழிகளாக எழுதப்பட போகின்றது. அழுகை, ஏமாற்றம், தவிப்பு இவை அனைத்தும் முடிவடைந்து விட்டது. நீ சந்திக்க போகின்ற அந்த ஒளி கணபதியினுடைய அருள்தான். மனதை அமைதியாக வைத்திரு, அதில்தான் கடவுளினுடைய குரல் உன் செவிகளில் கேட்கும். நீ கவலைப்படும் ஒவ்வொரு விஷயமும் என்னுடைய கையில் தீர்வாக தான் இருக்கின்றது. அந்த தீர்வும் வந்துவிடும் நேரம்தான் இது. உன்னுடைய முகத்தில் மலரும் அந்த சிரிப்பு உன் கடந்த கால நாட்களினுடைய சாட்சி. கணபதியின் அருளால் நீ மறுபடியும் எழுந்து நிற்கப் போகின்றாய், மிகவும் பலமாகவும் பெருமையாகவும். எதிர்பாராத அற்புதங்கள், நம்பிக்கையை கடந்த நிகழ்வுகள், நீ மனதில் வைத்திருந்த அந்த சிறிய ஆசை அவை அனைத்தும் இன்று வடிவெடுக்கப் போகின்றது உன் கணபதியினுடைய துணையோடு. நான் சொல்வது வீணாகாது. மாறும் நேரம் இது. இது என்னுடைய சத்திய வாக்கு. இப்பொழுது செயல்பட தொடங்கி இருக்கின்றது அந்த திருப்பம் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய நம்பிக்கையோடு இப்பொழுது உருவாகும். உன் வாழ்க்கை மலரும் பருவம் இக்கணம் முதல் ஆரம்பமாகி விட்டது. ஒரு சிறிய மாற்றம் போதும், ஒரு சிறிய அருள் கதிர் போதும், வாழ்க்கையை வேரோடு மாறிவிடும். இப்பொழுது அந்த அருள் கதிரும் மாற்றமும் உன் பாதையில் விழ இருக்கின்றது. நான் கைவிட மாட்டேன். நீ காத்திருக்க நான் அழைத்து வருவேன் உனக்கான நேரத்தையும் நல்ல கதியையும். நீ இப்பொழுது அனுபவிக்கும் சோதனைகள் முடிவுக்கு வருவதை நான் தொடங்கியிருக்கின்றேன். இப்பொழுது இருள் நீங்கும் முன் அதிகமான இருள் தோன்றும். அது நீ அனுபவித்திருக்கின்ற இருள் இல்லை, ஒளி இல்லாமல் வேறொன்றும் இல்லை. நீ எழுந்து வரப்போகின்றாய், மிகவும் வலிமையாகவும் வெற்றிகரமாகவும். நம்பிக்கை என்பது இருண்ட நள்ளிரவில் கூட ஒளி வரப்போகின்றது என்று மனதில் இருக்கக்கூடிய அந்த இருப்புதான். இன்று அந்த நம்பிக்கை உண்மையாகின்றது. இது உனக்கு கூறும் வாக்கு. மனதை வாசிக்கக்கூடிய வல்லமையை பெற்றவன் நான். நீ சொல்லாமல் வேண்டியதை நான் தீர்த்து வைப்பேன். நீ நினைக்காத விதமாக உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றியும் வைப்பேன். நீ வாழுகின்ற இந்த ஒவ்வொரு நாளும் ஒரு பயிற்சி. உன்னை தயார் செய்து வைத்தது இந்த அருள் தருணத்திற்காக தான். இப்பொழுது அதை நீ புரிந்து கொண்டால் மிக சரியான நேரத்தில் வாய்ப்பு வந்து இப்பொழுது உனக்கு கை கொடுக்க போகின்றது. நீ அதை கையில் எடுத்துக்கொள். அதை முழுமையாக அனுபவிக்க தயார் செய். தடைகள் அனைத்தும் முடிந்தாகிவிட்டது. எதையெல்லாம் நீ இழந்ததாக நினைத்தாய் அதையெல்லாம் பன்மடங்காக திருப்பி கொடுக்க திட்டமிட்டு விட்டேன். அந்த திட்டத்தின் நிறைவேறிய கணமே இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நெருங்கி வந்திருக்கின்றது. இனி தாழ்வு இல்லை, தூக்கம் தடுக்கும் கவலைகளும் இல்லை, இனி ஏமாற்றங்களுக்கு இடமே இல்லை. திடீர் திருப்பம் உன்னை உயர்த்ததான் போகின்றது. உன்னுடைய கனவுகளை பாராட்டப்பட போகின்றது. தவிக்கையில் இருந்த மனம் திடீரென அமைதியை காணும் இந்த அனுபவம் ஏற்கனவே உன் அருகில் நிற்கின்றது. இதை உணர்வதற்காக உன்னுடைய மனம் இப்பொழுது விழித்தே ஆக வேண்டும். அழுத கண்கள் சிரிக்கப் போகின்றது, வாடிய மனம் மலரப் போகின்றது. ஒரு சின்ன முன்னோட்டம் மிகப்பெரிய நன்மைகள் அதிர்ஷ்டகரமாக கடந்து வரும். அழகான வாழ்க்கை என்பது பணத்தாலோ பதவியாலோ அல்ல, அறம், அமைதி, அருள் இவை மூலமாக தான் உருவாகும். இன்று உன் வாழ்க்கையில் அது முழுமையாக வரும். நீ யாராலும் மதிக்கப்படாமல் இருந்தால் அந்த மதிப்பை திருப்பித் தரும் அருள் அலை எழுந்திருக்கின்றது. கணபதி, உன்னை நான் கைவிட்டு விட மாட்டேன். உனக்காக செயல்பட இப்பொழுதே தொடங்கிவிட்டேன். மனதை திறந்து வைத்துக்கொள். தடைவிட்ட வாழ்க்கை அருளுடன் மலரப் போகின்றது. எதையும் கடந்து நீ செல்வதற்கு தேவையான சக்தி உனக்குள் இருந்து பிறக்கின்றது. தூண்டி நான் எழுப்புகின்றேன். உன் எதிர்காலத்தை ஒவ்வொரு நாளும் சிறப்பாக நான் வடிவமைக்கின்றேன். இந்த நாள் உனக்கான திருப்ப புள்ளி. இதை உறுதியாக நம்பு. இந்த உறுதியான நம்பிக்கை ஒன்று போதும் அனைத்து மாற்றங்களையும் கொண்டு வர. வாழ்க்கையின் உண்மையான வெற்றி ஒருவருடைய உள்ளத்தில் இருந்துதான் தொடங்குகின்றது. உன்னுடைய உள்ளத்தில் இன்று பிறந்திருக்கின்ற இந்த நம்பிக்கை மிக விரைவிலேயே வெற்றிக்குரிய வெளிச்சமாக வெளிப்படும். மௌனமாக ஆனால் உறுதியாக நான் உன் முயற்சிகளை பார்த்திருக்கின்றேன். இனி உனக்கு கிடைக்க வேண்டியதை நான் தாமதமின்றி தரப்போகின்றேன். நீ கடந்த பாதையை நினைவு கூர்ந்தால் அதில் எவ்வளவு காயங்கள் இருந்தன என்று எனக்கு தெரியும். ஆனால் அவை அனைத்தும் இன்றைய சந்தோஷத்திற்கான மேடைகளாக அமைந்தும் இருக்கின்றது. இப்பொழுது நீ உயரப்போகும் கட்டம், காயங்கள் எல்லாம் செல்வமாக மாறும். நல்லது நடக்கும்.